ஆதங்கம், மக்களின் மனக்குமுறல்.
ஊடகத்துறையில் தற்போது சமூக ஊடகங்களின் பயன்பாடு மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு விடயமாக மாற்றப்பட்டு கொண்டிருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆரம்ப காலங்களில் இலத்திரனியல் ஊடகங்களும் அதே போன்று அச்சு ஊடகங்களும் தான் ஊடக பணியினை செய்து கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்போது அச்சு ஊடகங்களும் அவர்களது செய்திகளை மக்கள் மத்தியில் பரிமாற்றிக் கொள்வதற்காக சமூக ஊடகங்களின் ஊடாகவும் அவர்களது ஊடக பணியினை செய்து வருகின்றமையினை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த NewsNow இணையதளத்தின் ஊடாக கெஃபே அமைப்புக்கும் பல சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருந்தன. வாக்காளர்களை அறிவூட்டுவதற்கு இந்த ஊடகத்தின் மூலமாக பல்வேறு கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் தொடர்ச்சியாக கெஃபே அமைப்புக்கு வழங்கப்பட்டன. அதற்காகவும் NewsNow இணையதளத்துக்கு கெஃபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு சார்பாக வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதலில் NewsNow நேயர்களுக்கு வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆய்பவான். தேர்தல் அறிக்கைகளை நாங்கள் பார்க்கின்ற போது மிகவும் ஓர் மந்தகதியில் தான் இந்த
பிரச்சார சூழ்நிலை காலநிலை காணப்பட்டதனை
அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் 2020ஆம் ஆண்டு தான் கடைசியாக பொதுத் தேர்தல் நடைபெற்ற 2020க்கு பின்னர் இந்த வருடம் பொதுத் தேர்தல் நடைபெறுகின்ற போது அபேட்சர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. 8000க்கும் மேற்பட்ட அபேட்சர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள்
பல அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள்
சார்பாக. ஆனாலும் தேர்தல் பிரச்சார காலத்தை பார்க்கின்ற போது கடந்த பொது தேர்தல், குறிப்பாக 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் 2015ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற போது தேர்தல் பிரச்சாரம் மிகவும் ஒரு மந்தகதியில் இடம்பெற்றதனை அணிக்கக்கூடியதாக இருந்தது. பாரிய அளவிலான அரசியல் கட்சி கூட்டங்கள் மிகவும் குறைவாக காணப்பட்டது. அதே போன்று தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கின்றமையும் மிகவுமே குறைந்த அளவில் காணப்பட்டது. கெஃபே அமைப்புக்கு இதுவரை மொத்தமாக 900க்கு முறைப்பாடுகள் பதிவாகியிருக்கின்றதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த முறைப்பாடுகளில் அதிக அளவிலான முறைப்பாடு குறிப்பாக தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறுகின்றமை தொடர்பில் தான் பதியப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேர்தல் வன்முறைகள் தொடர்பாக பார்க்கும் போது
குறிப்பிட்ட சில முறைப்பாடுகள்
பதியப்பட்டிருக்கின்றது. பொது தேர்தல் தொடர்பான தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி, குறிப்பாக இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற காலப்பகுதியை பார்க்கின்ற போது இந்த பிரச்சார காலத்தில் சில வன்முறை சம்பவங்கள் பதியப்பட்டிருந்ததனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக மொனராகலை மாவட்டத்தில் ஒரு கட்சியின் அமைச்சர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வீடு திரும்புகின்ற போது அவரது வாகனம் தாக்கப்பட்டு, அமைச்சர் தாக்கப்பட்டு, அவரது வாகனத்தின் சார மிளகாய்த்தூள், அதாவது வருகின்றவர்களை இனங்காணக்கூடாது என்பதற்காக சார எறிந்துவிட்டு தாக்கப்படுகின்றார்.
கண் மீது மிளகாய் தூள்களை எறிந்துவிட்டுத்தான்
தாக்குதலுக்கு வருகின்றவர்கள் முகமூடி அணிந்து ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் அணிந்தவர்களாகத்தான் வந்து அவர்கள் அவர்களை தாக்கிவிட்டு செல்கின்றார்கள். இது தொடர்பாக கெஃபே அமைப்புக்கு முறைப்பாடுகள் பதிவாகின. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த குறிப்பிட்ட தாக்குதலுக்குள்ளான அமைச்சர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதே போன்று போலீசிலே முறைப்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எமது மாவட்ட கண்காணிப்பாளர்கள் இது தொடர்பாக எமக்கு சகலவிதமான தகவல்களையும் வழங்கியிருந்தார்கள். இதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இரண்டு அரசியல் கட்சியின் ஆதரவாளர்களுக்கிடையே தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள், குறிப்பாக போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு வீதி ஒன்றில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது அந்த சந்தர்ப்பத்திலும் இரண்டு அரசியல் கட்சி ஆதரவாளருக்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டு பின்னர் அது வன்முறையாக மாறி மூவர் தாக்கப்பட்டு தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை தொடர்பிலும் முறைப்பாடு பதிவாகியிருந்தது. அதே போன்று வவுனியா மாவட்டத்திலும், அதாவது தேர்தல் பிரச்சாரம் முடிவடைகின்ற அமைதியான காலம் அண்மிப்பதற்கு 2 மணித்தியாலம் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு அரசியல் கட்சியின் ஆதரவாளர்களுக்கிடையே அவர்கள் வாகனங்கள் தாக்கப்பட்டு ஆதரவாளர்களும் தாக்கப்பட்டமை தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகி இருந்தன. தேர்தல் பிரச்சாரம் ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற போது எங்களுக்கு வன்முறையற்ற தேர்தல் பிரச்சார காலம் இருந்தது என்று கூற முடியாது. வன்முறை சில பிரதேசங்களில் இடம்பெற்றிருப்பதனால் தேர்தல் தினத்திலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் சில பிரதேசங்களில் இருக்கின்றன. இந்த இவ்வாறான பிரதேசங்கள் தொடர்பாக எமது கெஃபே அமைப்பின் தலைமை காரியாலயத்தின் ஊடாக மாவட்ட இணைப்பாளர்கள் மூலமாக தகவல்களை பெற்று அந்த வன்முறைகள் இடம்பெறக்கூடிய பிரதேசங்களை முன்கூட்டியே நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தி பிரதேசங்களுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் என நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினை வேண்டுவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேரினை தேர்ந்தெடுப்பதற்காகத்தான் 8000க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். வாக்காளர்களுக்கு வாக்களிப்பு தினத்தில் அதிகாலையிலோ அல்லது வாக்களிப்பு நேரத்துக்குள்ளோ வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று அவர்களுக்கு விருப்பமான கட்சிக்கோ சுயேட்சை குழுக்கோ முதலாவதாக அவர்களுக்கு வாக்களிக்க முடியும். அதன் பின்னர் அவர்கள் விரும்புகின்ற கட்சியோ சுயேட்சை குழுவோ அது அந்தந்த குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்ற 3 பேருக்கு விருப்ப வாக்குகளை வழங்க முடியும். ஒருவருக்கு வேணுமென்றால் ஒருவருக்கு மாத்திரம் விருப்ப வாக்கினை வழங்க முடியும். அதிகபட்சமாக 3 விருப்ப வாக்குகளை தான் வழங்க முடியும். 3க்கு மேல் விருப்ப வாக்குகள் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த வாக்குகள் நிராகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எழும். எனவே இத்தொடர்பில் வாக்காளர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு வாக்காளர்களின் வாக்கிற்கும் பெறுமதியினை சேர்ப்பதற்காக தேர்தல் ஆணைக்குழுவின் ஊடாக முதலாவதாக தேசிய பட்டியலில் இருந்து உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். ஒவ்வொரு கட்சிகளும் பெற்றுக்கொள்கின்ற முழுமையாக பெற்றுக்கொள்கின்ற வாக்குகளின் அடிப்படையில் தேசிய பட்டியலின் ஊடாக ஆசனங்கள் ஒவ்வொரு கட்சிகளுக்கு வழங்கப்படும். அதே போன்று ஒவ்வொரு மாவட்டங்களிலும் போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகளிலும் சுயேட்சை குழுக்களிலும் வெற்றியீட்டக்கூடிய கட்சிக்கோ சுயேட்சை குழுக்கோ அந்த மாவட்டத்துக்கான போனஸ் ஆசனம் வழங்கப்படும். அதன் ஊடாகவும் உறுப்பினர்கள் பார்லிமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அதே போலதான் அவ்வந்த கட்சிகள் பெற்றுக்கொள்கின்ற வாக்குகளுக்கு அமைய விகிதாசார ரீதியாக கட்சிகளுக்குரிய ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டு அதனூடாகவும் பார்லிமன்றத்துக்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். இதே நேரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் பார்லமன்ற அமர்வு ஆரம்பிக்கின்ற போது அமர்வு ஆரம்பித்ததன் பின்னர் அரசாங்கத்தை அமைக்கின்ற செயற்பாடு ஒன்று இடம்பெறும். பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையிலே கடந்த முறை அரசியல் கட்சிக்கு, அதாவது 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் ஊடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்தது. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுக்கு அங்கத்தை அமைப்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே போலதான் இன்னும் பல அரசியல் கட்சிகளும் பல வித்தியாசமான கோணங்களில் போட்டியிடுவதனால் தேர்தலின்
வாக்கு எண்ணுகின்ற செயற்பாடுகள் நிறைவு பெற்றதன் பின்னர் அரசியல் கட்சிகள் பெற்றுக்கொள்கின்ற ஆசனங்கள் தெரிய வரும். அதன் பின்னர் பார்லமெண்டத்துக்குள்ளே குறிப்பிட்ட ஏதாவது ஒரு கட்சி பெரும்பான்மையினை பெறுகின்ற போது இலகுவாக அவர்களுக்கு ஆட்சியினை அமைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பத்தில் இப்போதே நாங்கள் பார்த்தோம், சிலர் கூறுகின்றார்கள் அரசியல் கட்சிகளுக்கு ஆட்சியினை அமைப்பதற்கு தேவையான பங்களிப்பினை வழங்குவதற்கு தயார் என சில கட்சிகள் இப்போதே கூறிக்கொண்டிருக்கின்றனர். அந்த சந்தர்ப்பத்தில் அது தொடர்பாக அரசியல் செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக அரசியல் கட்சிகள், பார்லிமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய உறுப்பினர்கள் அவர்கள் கைவசம்தான் அந்த செயற்பாடு இருக்கின்றது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலை பார்க்கின்ற போது குறிப்பாக நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் கடைசியாக நடைபெற்ற தேர்தலை ஒப்பிட்டுத்தான் பார்க்க வேண்டும். அதாவது கடைசியாக நடைபெற்ற பொது தேர்தல். இந்த பொது தேர்தலை நாங்கள் பார்க்கின்ற போது 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது தேர்தல் பிரச்சாரங்கள் இம்முறை தேர்தலில் மிகவும் குறைவாகத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது விடயம்தான், ஒரு தேர்தல் நடைபெற்று முடிந்து உடனே அடுத்த தேர்தல் அறிவிக்கப்படுகின்றன.
குறிப்பாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் இருக்கின்ற போதுதான், அதாவது தேர்தலை தொடர்ந்து வரக்கூடிய 7 நாட்கள் தான் தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதி. அந்த நாட்களுக்குள் இந்த தேர்தல் அறிவிக்கப்படுகின்றது. இதனால் பொருளாதார ரீதியாக தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பல சிக்கல்களை அரசியல் கட்சிகள் எதிர்நோக்குவதனாலும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் குறைவடைந்திருக்கக்கூடும் என நாங்கள் ஊகிக்கின்றோம். அதே போன்று குறிப்பாக வாக்காளர் மத்தியிலும் தேர்தல் ஒரு காலம் இருந்தது. இலங்கையிலே தேர்தல் நடாத்தப்படாமல் தேர்தல்களை பிற்போடுவதற்கு முயற்சித்த வரலாறுகள் இருக்கின்றன. இதனாலும் வாக்காளர் மனநிலையே சில தாக்கங்கள் காணப்பட்டது, சில வெறுப்புகள் காணப்பட்டது. இப்போது தேர்தல்கள் நடைபெறுகின்றன. இப்போது நடைபெறுகின்ற போது வாக்காளர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கின்றது. வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று அவர்கள் வாக்களிக்க வேண்டும். என்ன சொன்னால், நீங்கள் வாக்களித்தாலும் சரி வாக்களிக்காவிட்டாலும் சரி, யாராவது நபர்கள் போய் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்கின்ற போது அந்த வாக்களின் மூலம் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எனவே குறிப்பாக வாக்களிப்பு வீதத்தில் அதிகரிப்பை செய்வதன் மூலம் தான் ஒரு நல்ல ஒரு பிரதிநிதித்துவத்தை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் வாக்களிப்பு வீதம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கெஃபே அமைப்பின் வேண்டுகோளாக இருக்கின்றது.